சாரி கேஸ். இப்போ அரசமைப்பு மத்திய அரசு பகுதி அஞ்சு ஆர்டிகல் நூற்றி இருபத்தி நாலுலேருந்து நூற்றி நாற்பத்தி ஏழு வரைக்கும் ஒன்றிய நீதித்துறையை பற்றி குறிப்பிடுகிறது. மாநில அரசு பகுதி ஆறு, இது ஆர்டிகல் இரநூத்தி பதினாலுலேருந்து இரநூத்தி முப்பத்தி எட்டு வரைக்கும் மாநில நீதிமன்றம் மற்றும் கீழமை நீதிமன்றங்களை பற்றி குறிப்பிடுகிறது. இப்போ ஒருங்கிணைந்த நீதித்துறை, நம்ம இந்திய கூ இந்திய கூட்டாட்சி வந்துட்டு இரட்டையாட்சி அமைப்பு முறை கொண்டிருந்தாலும் இரட்டை நீதித்துறை அமைப்பை கொண்டிருக்கவில்லை. டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் வந்துட்டு இந்த ஒருங்கிணைந்த நீதித்துறையை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, உயர்நீதிமன்றங்களை உச்சநீதிமன்றம் அரசமைப்பின் கீழ் வரும் ஒரு ஒருங்கிணைந்த நீதித்துறையாக செயல்பட்டு அனைத்து குடிமையியல் மற்றும் குற்றவியல் வழக்குகள் தீர்வு காண்கிறது. தீர்வு வழங்கும் முறையில் வேறுபாடுகள் களைவதற்கு இவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லிட்டு டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் வந்துட்டு இந்த ஒருங்கிணைந்த நீதித்துறைக்கான ஒரு வரையறையை கொடுத்திருப்பாரு. உச்சநீதிமன்றம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு படி முப்பத்தி நாலு நீதிபதிகள் இருக்காங்க. அப்போ எப்படியா இருந்தாலும் ஒவ்வொரு ஸ்டேஜில் வந்துட்டு சேஞ்ச் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் எட்டு, இது என்னன்னு பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பதினொன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பதினாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் இருபத்தெட்டு, எண்பத்தி ஆறில் இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி எட்டில் முப்பத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்துட்டு முப்பத்தி நாலு. உச்சநீதிமன்ற தொடக்கத்தில் பாராளுமன்றத்தோட இளவரசர் இளவரசர் மாடத்தில் செயல்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் தற்போது உள்ள வளாகத்திற்கு தான் மாற்றப்பட்டிருக்குது. இப்போ கொலிஞ்சியம் கொலிஞ்சியம்ங்கிறது வந்துட்டு என்னன்னா, உச்சநீதிமன்ற நீதிபதிகளை தேர்வு செய்வதற்காக சிறப்பு தேர்வுக்குழுவை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கொலிஜியம்னு சொல்கிறோம். நான்கு மூத்த நீதிபதிகள் வந்துட்டு இடம்பெயர்வாங்க. தலைமை நீதிபதி இந்த கொலிஞ்சியத்தை கலந்தாலோசித்த பின்னரே குடியரசுத் தலைவர் ஆலோசனை வழங்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்துட்டு இதுக்கு வழங்கியிருக்குது. உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியை நியமிப்பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வரைக்கும் சீஃப் ஜஸ்டிஸ் வந்துட்டு நியமிக்க நியமிக்கும் வழக்கம் வந்துட்டு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் அஜித் நாத்ராய் அவர் வந்துட்டு இவரை விட மூத்த நீ மூன்று வயது மூத்த நீதிபதிகள் இருக்கும்போது நீதிபதியாக நியமனம் செய்கிறது வந்துட்டு வழக்கு முறையை வந்துட்டு மீறப்பட்டது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம்ஹெச் பெக் இதே போன்று தான் நியமனம் செய்யப்பட்டிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் உச்சநீதிமன்றத்தால் இந்த முறை வந்துட்டு தடுத்து நிறுத்தப்பட்டது. அதாவது ஒன்றும் இல்லை, என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மூன்று மூத்த நீதிபதிகள் இருப்பாங்க. ஆனால் அவங்கள விட மூன்று மூத்த நீதிபதிகள் இருக்கும்போது இந்த அஜித் நாத்ராய் வந்துட்டு நியமனம் செஞ்சுருப்பாங்க. அதே மாதிரி தான் எம்ஹெச் பெக்கை வந்துட்டு இதே மாதிரி நியமனம் செஞ்சுருப்பாங்க. இந்த முறையை வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் உச்சநீதிமன்றத்தால் இந்த முறை வந்துட்டு தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கும். இப்போ தேசிய நீதிபதிகள் நியமன ஆணையம், இது ஆர்டிகல் நூற்றி இருபத்தி நாலில் ஏ தான் வந்துட்டு இந்த தேசிய நீதிபதிகள் நியமன ஆணையத்தை பற்றி குறிப்பிடுகிறது. நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷன் என்ஜேஏசின்னு சொல்லிட்டு இது வந்து நம்ம சொல்லுவோம். இது ரெண்டாயிரத்தி பதினாலு இது ரெண்டாயிரத்தி பதினாலு சட்டத்திருத்தம் தொண்ணூற்றி ஒ ரெண் அதாவது தொண்ணூற்றி ஒன்பதாவது சட்டத்திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினாலின் படி இது உருவாக்கப்பட்டது. கொலிஞ்சி அமைப்பிற்கு மாற்று அமைப்பாக செயல்படும்படி தான் இந்த என்ஜேஏசி வந்துட்டு உருவாக்கியிருப்பாங்க. இது ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் முப்பத்தி ஒன்றில் தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு உச்சநீதிமன்றத்தால் இது தீர்ப்பு வழங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அக்டோபர் பதினாறில் வந்துட்டு இது வந்து ரத்து செஞ்சுருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தேசிய நீதிபதிகள் நியமன ஆணையத்தின் விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் தலையிட்ட நான்காவது நீதிபதி வழக்கு தான் இது. அப்போ ஃபஸ்ட்டு கேஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் நடந்திருக்கும். நீதிபதிகள் இடமாற்ற வ பற்றி இடமாற்றத்தை பற்றி ஒரு வழக்கு போட்டிருப்பாங்க. செகண்ட் கேஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு கொலிஞ்சிய முறையை வந்துட்டு அறிமுகப்படுத்துறதுக்காக போட்டிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் கொலிஞ்சிய உறுப்பினர்களோட எண்ணிக்கை நிரந்தரமாக தீர்மானிக்கிறதை பற்றி போட்டிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் தேசிய நீதிபதிகள் நியமன ஆணையத்தை வந்துட்டு நீக்கிறதுக்கான நான்காவது கேஸ் வந்து போட்டிருப்பாங்க. இப்போ இதுக்கான துளிகள்னா முதல் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதினா ஹச்ஐஜே ஹனியா. உச்சநீதிமன்றத்தோட முதல் பெண் நீதிபதி வந்துட்டு பாத்திமா பிவி. இந்தியாவின் முதல் பெண் வழக்கறிஞர் கர்னோலியா சொராப்ஜி. இந்தியாவின் முதல் வணிக நீதிமன்றம் வந்துட்டு ராய்ப்பூரில் இருக்குது. இந்திய தண்டனை சட்டம், இந்தியாவின் குற்றவியல் சட்டத்தை தான் நம்ம இந்திய தண்டனை சட்டம்னு சொல்கிறோம். இது ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி நாலு சட்ட ஆணைய பரிந்துரையின்படி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் போடப்பட்டது. தொடக்க கால பிரிட்டிஷ் ஆட்சி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில் இது வந்து அமலுக்கு வந்திருக்கும். இதோட நோக்கம் இந்தியாவிற்கு ஒரு பொது தண்டனை சட்ட தொகுப்பை அளிக்கிறது தான் இதோட நோக்கமாக இருக்குது. இப்போ உச்சநீதிமன்றம், நம்ம உச்சநீதிமன்றமும் அமெரிக்காவோட உச்சநீதிமன்றத்துக்கான டிஃப்ரெண்ட் என்ன? இதன் அசல் அதிகார வரம்பு வந்துட்டு கூட்டாட்சி வழக்கு மட்டுமே, கடற்படை, கடல் கடல்சார் நடவடிக்கைகள்லாம் இதில் உள்ளடக்கியிருக்கும். மேல்முறையீடு அதிகார வரம்பு அரசமைப்பு சிவில் மற்றும் குற்றவியல் வழக்குக்கு இது உள்ளடக்கியது. அரசமைப்பு வழக்குக்கு மட்டும்தான் இது வந்துட்டு உள்ளடக்கியது. எந்த ஒரு நீதிமன்றம் அல்லது தீர்ப்பாயம் தீர்ப்புக்கு எதிராக எந்த எந்த ஒரு விஷயத்திலும் மேல்முறையீடு செய்ய சிறப்பு அனுமதி வழங்க மிகவும் பரந்து மிகவும் பரந்த விருப்புரிமை உள்ளது. இதற்கு அத்தகைய முழுமையான அதிகாரம்லாம் கிடையாது. ஆலோசனை அதிகார வரம்பு நீதித்துறை மது நீதித்துறை மறு ஆய்வு நோக்கம் வரையறுக்கப்பட்டுள்ளது. இது எதுக்குமே இதெல்லாம் கிடையாது. இது சட்டத்தால் நிறுவப்பட்ட நடைமுறைப்படி குடிமக்களின் உரிமைகள் பாதுகாக்கப்படுகிறது. சட்டத்தின் செயல்பாட்டின்படி குடிமக்களின் உரிமைகளை பாதுகாக்கப்படுகிறது. இதன் அதிகார வரம்பு மற்ற அதிகாரங்களை பாராளுமன்றம் விரிவுபடுத்தலாம், இதால் விரிவுபடுத்த முடியாது. இப்போ பிரசிடென்ட் பிரசிடெண்ட்டோட லிஸ்ட்டு, வைஸ் பிரசிடெண்ட்டோட லிஸ்ட்டு, அப்புறம் ப்ரைம் மினிஸ்டரோட லிஸ்ட்டு, அப்புறம் vice president vice press prime மினிஸ்டரோட list. அவ்வளோதான் கைஸ், இன்றைக்கான கிளாஸ் என்னன்னு வந்துருச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.